கவியரசர் கண்ணதாசனும் எம்ஜிஆரும் இருவேறு துருவங்களாக பிரிந்திருந்த காலகட்டம் அது. அரசியல் காரணங்களுக்காக எம்ஜிஆரை பயங்கரமா கவிஞர் கண்ணதாசன் வந்து விமர்சிப்பாரு. அதனால தன்னுடைய படங்களுக்கு கண்ணதாசனை பாடல் எழுதுறதுக்கு எம்ஜிஆர் கூப்பிடுறதே இல்லை. அவர் தனக்கு யாரை பயன்படுத்தி வந்தார்னா வாலியை பயன்படுத்தி வந்தார். அது மட்டும் இல்லாம ஏராளமான கவிஞர்களை அவர் உருவாக்கி வைத்திருந்தார் தன்னுடைய ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி பாட்டு எழுதுறதுக்கு. இந்த மாதிரியான காலகட்டத்துல எம்ஜிஆரையும் கண்ணதாசனையும் ஒரு பாடல் இணைத்திருக்குது. அது என்ன பாடல், அது என்ன படம், அந்த பாடல் எழுத வேண்டிய சுவாரஸ்யமான சம்பவம் எப்படி நடந்தது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நான் பதிவு பண்ண பார்ப்பேன். சரி, பி ஆர் பந்துலு, அதாவது தமிழ் சினிமாவின் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இயக்குனர். அவர் முக்கியமான இயக்குனர் அப்படின்னு சொல்றதை விட ஒரு சிவாஜியோட இயக்குனர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சிவாஜிக்கு சூப்பர் ஹிட் கொடுத்த இயக்குனர்ல அவர் ரொம்ப முக்கியமானவர். கப்பலோட்டிய தமிழன், வீரபாண்டிய கட்டபொம்மன், கர்ணன் இந்த மாதிரியான இன்னைக்கும் பேசப்படக்கூடிய சிவாஜியின் சூப்பர் ஹிட் படங்களை இவர் தான் இயக்குனார். அதனால இவரெல்லாம் சிவாஜியோட இயக்குனர்ப்பா அப்படின்னு ஈஸியா பிரிச்சு வச்சிடற அளவுக்கு சிவாஜிக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு இயக்குனர். இவர் ஒரு இயக்குனர் மட்டும் இல்ல, ஒரு ப்ரொடியூசராகவும் இருந்தார். அந்த காலகட்டத்துல இவர் வந்து பண்ண சில படங்கள் சரியா போகாதனால பயங்கரமான ஒரு பொருளாதார நெருக்கடியில இருந்திருக்காரு பி ஆர் பந்துலு. என்ன பண்ணலாம், எப்படி இந்த நெருக்கடியிலேருந்து வெளில வரலாம் அப்படின்னு அவர் யோசனை பண்ணும்போது அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்களாம், நீங்க வந்து எம்ஜிஆர் வச்சு ஒரு படம் பண்ணீங்கன்னா இந்த எல்லா கடன் பிரச்சனையிலேருந்து நீங்க வெளியில வந்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பந்துலு சொல்லியிருக்காரு, நான் எப்படி அவர்கிட்ட போய் படம் கேட்பேன், நான் வந்து சிவாஜி கூட தான் நிறைய படம் பண்ணியிருக்கேன், எம்ஜிஆர் எனக்கெல்லாம் படம் கொடுப்பாரா அப்படின்னு ரொம்ப தயக்கமா இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க, இல்ல இல்ல எம்ஜிஆர் உங்களை பத்தி பேசும்போது ரொம்ப பெருமையா தான் பேசுறாராம் எல்லா இடத்துலையும், அதனால உங்க மேல ஒரு பெரிய மரியாதை இருக்கு, நீங்க போய் அவர்கிட்ட ஒரு பட வாய்ப்பு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கொடுப்பாரு, உதவி செய்வார் சின்னவர் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்ன உடனே சரி எம்ஜிஆருக்கு பண்ற மாதிரி நம்ம கிட்ட என்ன கதை இருக்கு அப்படின்னு தேட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பி ஆர் பந்துலோட கதை இலாக்கால கே ஜே மகாதேவன் அப்படின்னு ஒரு ரைட்டர் இருக்காரு. அவர் ஒரு கதை சொல்லியிருக்காரு, ரொம்ப சாகசம் நிறைந்த எம்ஜிஆருடைய ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி ஹீரோயிசமான ஒரு கதை. இந்த கதை கேட்டோன்னா வாவ் சூப்பரா இருக்கு இந்த கதை, இந்த கதை எம்ஜிஆருக்கு பொருத்தமா இருக்கும், நான் போய் உடனே அப்ரோச் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆரை பார்த்து நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. எம்ஜிஆர் பி ஆர் பந்துலுவா வர வைத்திருக்கிறாரு. கதையை கேட்டோன்னே எம்ஜிஆருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அது மட்டும் இல்லாம சிவாஜியோடைய கூடாரத்திலிருந்து அந்த இடத்துல இருந்து ஒருத்தர் நமக்கு படம் பண்ண வர்றாருங்கிற அந்த விஷயமே எம்ஜிஆருக்கு ரொம்ப பிடிச்சி போயிட்டு, இந்த படம் இந்த கதை வந்து ரொம்ப நல்லா இருக்கு, நம்ம சேர்ந்து பண்ணலாம், நீங்க உடனே வேலையை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு எம்ஜிஆர். பி ஆர் பந்துலுக்கு ஓகே இந்த வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் சொல்லிட்டு அடுத்த கட்ட வேலைக்கு நகர ஆரம்பிக்கிறார். எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய சந்தோஷம். உடனே தன்னுடைய சந்தோஷத்தை பகிர்றதுக்காக வாலியை கூப்பிட்டு இந்த மாதிரி பி ஆர் பந்துலு வந்து கதை சொல்லிட்டு போனாரு, ரொம்ப நல்லா இருக்குது, நம்ம வந்து அடுத்த படம் பி ஆர் பந்துலு கூட சேர்ந்து பண்ண போறோம்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா இதை அப்டேட் பண்ணியிருக்கிறாரு. அன்னைக்கு எம்ஜிஆரும் வாலியை எடுத்துக்கிட்ட அந்த புகைப்படம் அப்படிங்கிறது ரொம்ப பிரசித்தி பெற்றது. அந்த புகைப்படத்தை உங்களுக்காக நான் இதுல போஸ்ட் பண்றேன், நீங்க பாருங்க. இந்த புகைப்படத்திலேயே தெரியும் எம்ஜிஆர் எவ்வளவு சந்தோஷமா இருக்காரு. ஏன்னா ஒரு நல்ல கதை, அது மட்டும் இல்லாம சிவாஜியோட கூடாரத்திலிருந்து நமக்கு படம் பண்ண வர்றாங்கன்னா நம்ம வந்து இந்த இடத்துல சிவாஜியோட ஒரு படி நம்ம மேல போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி எம்ஜிஆருக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். சரி, படத்தோட வேலையை ஆரம்பிச்ச பி.ஆர். பந்துலு என்ன பண்ணாருன்னா, இதுக்கு வசனம் எழுதுறதுக்கு ஆர்.கே. சண்முகம் அப்படின்னு ஒருத்தரை ஃபிக்ஸ் பண்றாரு. இந்த படத்துல இந்த ஆர்.கே. சண்முகம் எழுதின மிக பிரசித்தி பெற்ற ஒரு வசனம் வந்து, மதம் கொண்ட யானை என்ன செய்யும் அப்படின்னு நம்பியார் கேட்க, சினம் கொண்ட சிங்கத்திடம் அது தோற்று ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஞ்சு டைலாக்கு, ஒரு இன்றைக்கு இருக்கிற ஒரு கேஜிஎஃப்ல இருக்கிற அந்த பஞ்ச் டைலாக்கை காட்டிலும் எம்ஜிஆர் பேசின இந்த பஞ்ச் வசனம் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. இன்னைக்கு வரைக்கும் அதை நம்ம பயன்படுத்தணும்னு பாத்துக்கங்க. சரி, இப்படி ஒரு வசனகர்த்தாவை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. சரி, யாரை மியூசிக் போடலாம் அப்படின்னா, அந்த காலகட்டத்துல எம்ஜிஆருக்கு ரொம்ப நெருக்கமா இருந்து ரொம்ப ஹிட்டு கொடுத்தவர் m s viswanathan, Ramamurthy. இந்த இணைய எங்க மியூசிக் டைரக்டரா போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த கட்டமா யாரு ஹீரோயினா போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது, அன்றைய காலகட்டத்தில் வளர்ந்து வந்துட்டு இருந்த ஜெயலலிதா ரொம்ப ஆப்டா இருப்பாங்கன்னு சொல்லி ஜெயலலிதாவை கமிட் பண்ணிட்டாங்க. வில்லனா நம்பியாரை கமிட் பண்ணியிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு விஷயமா அவங்க படம் பண்ணுவதற்கான வேலைகளை பண்ணிட்டு இருக்கும் பொழுது அடுத்து இந்த படத்தோட கம்போசிங் வேலையை ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த படத்தோட முதல் 3 பாடல்களை வாலி அவர்கள் எழுதியிருக்கிறாரு. அடுத்து ஒரு பாடல் ரொம்ப முக்கியமான ஒரு பாடல். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, ஒரு மன்னர் இருக்காரு. அந்த மன்னர் தன்னுடைய அடிமைகளை ஒரு தீவுல வச்சு பாதுகாக்கிறார். அந்த தீவுக்கு ஒரு கூட்ட தலைவன் இருக்கிறான். அந்த தீவுக்கு மருத்துவரா போன ஒருத்தர் அந்த அடிமைகள் கூட ரொம்ப நெருக்கமா பழகி அவங்களுடைய நம்பிக்கைக்குரியவரா மாறுறாரு. அந்த தீவுடைய தலைவன் என்ன பண்றான், இந்த மருத்துவரையும் அடிமைகளோட சேர்த்து அடைச்சி வச்சிடறான். அந்த மருத்துவர் கதாபாத்திரத்தில் தான் எம்ஜிஆர் அவர்கள் நடிச்சிருந்தார். இந்த எம்ஜிஆர் மேல அரசருடைய மகள் வந்து காதல் வயப்படுறாங்க. மன்னரின் மகளான ஜெயலலிதாவின் காதலை ஏற்றுக்கொண்டாரா, அந்த தீவுல இருந்த அடிமைகளை இவர் காப்பாற்றினாரா அப்படின்னு கதை போகும். இந்த இப்ப எழுத வேண்டிய பாடலுக்கான சூழல் என்னன்னா, அந்த தீவுல இருந்த அடிமை கூட்டத்தெல்லாம் அவர் மீட்டெடுத்துக்கிட்டு ஒரு கப்பல்ல தப்பிச்சு போற மாதிரியான ஒரு சூழல். இந்த சூழலுக்கு பாடல் எழுதுறதுக்கு டியூனை போட்டு வாலிட்ட கொடுத்தா, வாலி எழுதி கொடுக்குற அந்த பாடல் வரிகள் பந்துலு அவர்களுக்கும் எம்எஸ்விக்கும் பிடிக்கவே இல்லை. அடுத்ததாக எம்ஜிஆர் வளர்த்து வச்சிருந்த அந்த கவிஞரெல்லாம் கூப்பிட்டு எழுத ட்ரை பண்றாங்க. அவங்க எழுதுறதும் அவங்களுக்கு செட் ஆகவே இல்லை. ஒரு கட்டத்துல எம்எஸ்வி பந்துலுவை பார்த்து சொல்றாரு, ஏங்க இந்த பாடலுக்கு வந்து kaviarasar kannadasan தான் கரெக்டா எழுதுவாரு, அவர் எழுத வைக்கிறது தான் சரி, நீங்க போய் சின்னவர்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொன்ன உடனே பந்துலு அவர்கள் பதறி விட்டாராம். ஏற்கனவே நான் பொருளாதார நெருக்கடியில இருக்கிறேன், அது இல்லாம சிவாஜியோட ஆளு நான் முத்திர குத்தப்பட்டவன், இப்பதான் சின்னவர் வந்து எனக்கு ஒரு படம் கொடுத்துருக்கிறாரு, இப்ப போய் அவருக்கு ஆகாதவர் நான் இங்க கொண்டு வந்தேன்னா அவர் ஒருவேளை கோச்சுக்க கூடும், அதனால நான் இதை பேச மாட்டேன், நீங்க முடிஞ்சு அதை போய் பேசி அவர்கிட்ட இருந்து அந்த சம்மதத்தை பெற்றுவாங்க அப்படின்னு சொன்ன உடனே, சரியா நானே பாட்டு நல்லா வரணும்னு அவர்கிட்ட போய் கேட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா எம்ஜிஆரை பாக்குறதுக்காக m s viswanathan போயிருக்கிறாரு. இந்த மாதிரி இந்த படத்தோட ரொம்ப முக்கியமான ஒரு சூழல், ஒரு டியூனை கொடுத்தா எந்த கவிஞர்னாலையும் திருப்தி அதை எழுதி தர முடியல, அதனால kaviarasar kannadasan தான் அந்த பாட்டை கரெக்டா எழுதுவாரு நான் நினைக்கிறேன், நீங்க சம்மதம் கொடுத்தீங்கன்னா அவர்கிட்ட நான் எழுதி வாங்கிக்கிட்டுமா அப்படின்னு சொன்ன உடனே சிறிது நேரம் யோசிச்சாராம் எம்ஜிஆர் அவர்கள். ஏன்னா அப்போ kaviarasar kannadasan எதிர்முகாம்ல இருந்து மேடைகள் தோறும் அரசியல் நிலைப்பாட்டுல எம்ஜிஆர் கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்கிறாரு.
கண்ணதாசனை மறுபடியும் நம்ம படங்கள்ல பாட்டு எழுத விடுறதா வேணாமான்னு சொல்லி ரொம்ப தத்தளிச்ச எம்ஜிஆர் வந்து சரி ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க கவியரசரை வச்சு நீங்க எழுதிக்கிங்க, எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை அப்படின்னு அதை அனுமதிச்சிருக்காரு. உடனே எம்எஸ்வி அவர்கள் கண்ணதாசனை தொடர்பு கொள்றதுக்காக ட்ரை பண்ணா கண்ணதாசன் லேசில் கிடைக்கல. ஒரு பாடல் எழுதுறதுக்காக அவர் ஒரு ஹோட்டல்ல ரூம் போட்டு அங்க தங்கியிருக்கிறாருன்னு கண்டுபிடிச்சி அந்த ரூமுக்கு இவர் ஃபோன் பண்ணியிருக்கிறார். உடனே கவியரசர் அவர்கள் ஃபோனை அட்டன் பண்ணி சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. இப்ப இந்த மாதிரி ஒரு எம்ஜிஆர் படத்துக்கு வேலை போயிட்டு இருக்குது, 3 பாடல் எழுதியாச்சு, ஒரு பாடல் வந்து நீங்க எழுதணும் அப்படின்னு சொன்ன உடனே எம்ஜிஆர் படத்துக்கு என்ன சமீப காலமா கூப்பிடுறதே இல்லையே, என்ன எப்படி கூப்பிடுறீங்க அப்படின்னு அவர் கேட்க உண்மையை அவர் சொல்லியிருக்கிறாரு. ஏங்க மற்றவங்களால எழுத முடியல, உங்களாலதான் எழுத முடியும், அதனால நீங்க எழுதுனீங்கன்னா எங்களுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு எம்எஸ்வி. சரி ஒரு நாள் நீங்க கம்போசிங் வைங்க, நான் வந்துட்டு அதை எழுதி தர்றேன் அப்படின்னு கண்ணதாசன் சொல்ல, அதுக்கெல்லாம் நேரம் இல்லைங்க, உங்க கர்நாடகாவில் இருக்கிற கர்வார்ல ஷூட்டிங் பிளான் பண்ணிட்டாங்க, உடனே இந்த பாட்டு வேணும், நான் வந்து சுட்டுவேசனை சொல்றேன், நீங்க போன்லயே பல்லவி எழுதி கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் நேர்ல வந்து நீங்க சரணத்தெல்லாம் எழுதி கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்ன உடனே கண்ணதாசன் சொல்லியிருக்காரு, அது எப்படிப்பா போன்லயே நீ சொன்ன உடனே எழுதி தர முடியும், சுட்டுவேசனை சொல்லு அப்படின்னு கண்ணதாசன் கேட்டிருக்காரு. உடனே கண்ணதாசனுக்கு சுட்டுவேசன் சொல்லியிருக்காரு எம்எஸ்வி, அடிமை கூட்டத்தெல்லாம் காப்பாத்தி கப்பல்ல கூட்டிட்டு போற அந்த தலைவன் அந்த சுதந்திர உணர்வை பிரதிபலிக்கிற மாதிரி ஒரு பாடல் வேணுங்க, இதுக்கு தான் பல்லவி நீங்க எழுதணும் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு நிமிஷம் அந்த டெலிபோனை காதுல வச்சுக்கிட்டு யோசிச்சிருக்கிறார் கண்ணதாசன். அங்க அவர் தங்கியிருந்த அந்த அறைக்குள்ள ஒரு பறவை பறக்கிற மாதிரியான ஒரு போட்டோ அங்க மாட்டப்பட்டிருந்ததா, அதை பார்த்த உடனே இவருக்கு ஆஹா சூப்பரா ஒரு வரி கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதல் வரியை அவர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாரு. அடுத்து என்ன போடலாம் அடுத்த வரி அப்படின்னு அவர் யோசிக்கும் பொழுதே எம்ஜிஆருடைய நடை, உடை, பாவனை, ஒரு பாடல்ல அவர் பாடுற அந்த உதட்டசைவு எப்படி இருக்கும், அவருடைய கைகாலெல்லாம் எப்படி அவர் ஆட்டுவாரு, இதெல்லாம் யோசிச்சுட்டு அடுத்த வரியும் அவர் பிளான் பண்ணிட்டு உடனே போன்லயே முதல் 2 வரியை எம்எஸ் கிட்ட சொல்லியிருக்காரு. எம்எஸ்விக்கு இந்த 2 வரியும் கேட்ட உடனே இதுதாங்க நாங்க கேட்ட பல்லவி, சூப்பரா இருக்கு, நீங்க நேரா வந்துருங்க, சரணத்தை எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டு அதை பந்துலு கிட்ட சொல்லியிருக்காரு. பந்துலு அவர்களுக்கும் ரொம்ப பிடிச்சி போக நேரா எம்ஜிஆருக்கு இதை கொண்டு போய் சொல்லியிருக்கிறாங்க. எம்ஜிஆருக்கு உண்மையிலே சொல்ல போனா திரைத்துறையில இருக்கிற எல்லா நுணுக்கங்களையும் அறிந்தவர் எம்ஜிஆர். அவர் வந்து அவருடைய பாடல்கள்ல ஒவ்வொரு வரி ஒவ்வொரு வார்த்தையும் கூட ரொம்ப தனித்துவமா செலக்ட் பண்ணுவார். தன்னுடைய இமேஜை பில்டு பண்ற மாதிரி செலக்ட் பண்ணக்கூடியவர். இந்த பாடலோட வரியை கேட்டோன்னே கவியரசர் கவியரசர் தான், சூப்பரா இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் கண்ணதாசன் அவர்கள் ஊருக்கு வந்ததுக்கப்புறம் அந்த சரணத்தை எழுதி கொடுக்கறதுக்காக வர வச்சிருக்கிறாங்க. வர வச்சவங்க ஸ்டூடியோல எந்த கவிஞர்னாலையும் எழுத முடியாத ஒரு விஷயத்த எப்படி போன்ல ஒரே நிமிஷத்துல நீங்க எழுதுனீங்க, எப்படி அதை வந்து அந்த பல்லவியை பிடிச்சிங்க அப்படின்னு சொல்லி பிஆர் பந்துலுவும் எம்எஸ்வியும் கேட்க சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், நான் வந்து எம்ஜிஆர் கூட நான் ஆரம்ப கால நண்பர், எம்ஜிஆரை பத்தி தெரியும், அவர் எப்படி நடிப்பாரு, அவருடைய கை அசைவுகள்லாம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும். அந்த இடத்துல இடது கையை வந்து அவர் வானத்தை நோக்கி நீட்டுவாரு, அதுக்கப்புறம் அவருடைய வலது கையை கீழே பூமியை நோக்கி நீட்டுவாரு. கப்பலுங்கிறது கடல்ல போறப்ப மேல என்ன இருக்கும், மேல கை நீட்டும் போது பறவைகள் பறக்கும். அங்கே நான் தங்கியிருந்த ரூம்ல ஒரு பறவை போட்டோ வந்துச்சு. சரி, பறவைகளை சுதந்திரத்தோட கனெக்ட் பண்ணி எழுதலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்த கையை கீழே நீட்டும் பொழுது தண்ணி தான் இருக்கும், அதனால தண்ணியை கனெக்ட் பண்ணி ஏதாவது எழுதுன்னு சொன்னேன், உடனே எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அந்த இவர் சொன்னதை கேட்டோன்னே PR பந்துலு அவர்களும் எம்எஸ்வியும் சத்தம் போட்டு சிரிச்சாங்களாம். ஒரு கவிஞர் சூழலுக்கான பாடலை எங்கிருந்தெல்லாம் எடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு சரியான உதாரணம் இந்த கண்ணதாசன் அவர்கள் தான். சரி, ரொம்ப பீடிகை போடாம அது என்ன பாடல் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும்.
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும் அப்படிங்கிற எம்ஜிஆரின் சூப்பர் ஹிட் பாடல் தான் கண்ணதாசன் அவர்கள் போன்ல சொன்ன அந்த பாடல். இந்த பாடல் வரிகளை கேட்ட உடனே எம்ஜிஆர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கவியரசர் கண்ணதாசனை நான் உடனே சந்திக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது சில வருடங்களாக ரெண்டு பேருமே சந்திக்காம எதிரும் புதிருமாக இருந்த எம்ஜிஆரும் கண்ணதாசனும் ஒரு நாள் சந்திக்கிறாங்க. இந்த பாடலை பத்தி ரொம்ப சிலாகிச்சு பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பழைய நட்பு மறுபடியும் பூத்து அவங்களுக்குள்ள ஒரு நெருக்கம் வந்து இன்னும் நெருக்கம் உண்டாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இந்த பாடல் ரொம்ப பிரபலம் அடைந்தது. எங்கெல்லாம் பிரபலம் ஆனதுன்னா, எங்கெல்லாம் ஒரு அடிமைத்தனம் இருக்குதோ, எங்கெல்லாம் வந்து மக்கள் அடக்கி வைக்கப்பட்டிருக்காங்களோ அந்த இடத்துலலாம் இந்த பாடல் அந்த சுதந்திர உணர்வை பிரதிபலிக்கிறதுக்கான ஒரு பாடலா மாறுது. இலங்கையில அரசாங்கத்தினால மக்கள் அடிமைப்படுத்தப்பட்டிருந்தாங்க. அங்க இருக்கிற போராளிகள்லாம் இந்த பாடலை தங்களுடைய தேசிய கீதம் போல பயன்படுத்த ஆரம்பிச்சாங்களாம். ஒரு கட்டத்துல இலங்கை அரசாங்கம் இந்த போராளிகள் அதிகமா இந்த பாட்டை கேட்கறாங்க, அதனால இந்த பாடலை தடை பண்றோம் அப்படின்னு சொல்லி அந்த அரசாங்கமே அதுவும் அந்த பறவை போல இந்த பாடலை வந்து அவங்க தடை பண்ணியிருக்காங்கன்னா பாத்துக்க இந்த பாடல் எவ்வளவு பெரிய வீரியமா செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறத. இந்த படத்துக்கு அப்புறம் கவியரசர் கண்ணதாசனும் எம்ஜிஆரும் சேர்ந்து நிறைய படங்கள்ல வேலையை பார்த்திருக்கிறாங்க. கவியரசர் கண்ணதாசன் இந்த பாடல்ல சுதந்திர தாகத்தை எப்படிலாம் வெளிப்படுத்தியிருப்பார்னா, சரணத்துல இப்படி அவர் எழுதியிருப்பார்: காற்று நம்மை அடிமை என்று விலகவில்லையே, கடலும் நீரும் அடிமை என்று சுடுவதில்லையே, காலம் நம்மை விட்டு விட்டு நடப்பதில்லையே, காதல் பாசம் தாய்மை நம்மை மறப்பதில்லையே அப்படின்னு சரணத்துல அவர் எழுதியிருப்பாரு. இது எதுவுமே நம்மளை விட்டு விலகல, நம்மளும் நார்மலான ஒரு மனிதர்கள் தான், நம்ம அடிமை கிடையாது அப்படின்னு இன்றைக்கு வரைக்கும் சுதந்திரம் எங்கெல்லாம் தேவைப்படுதோ, எங்கெல்லாம் மக்கள் வந்து அடிமைப்படுத்தப்பட்டு இருக்காங்களோ, எங்கெல்லாம் அடக்கி ஒடுக்கி வைக்கப்பட்டிருக்காங்களோ அந்த எல்லா இடத்திலும் இந்த பாடலை இன்றைக்கு வரைக்கும் ஒளிபரப்பி கொண்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அப்படி காலத்தால் அழிக்க முடியாத ஒரு கவிஞன் தான் காலம் நமக்கு தந்த கொடை இந்த kaviarasar kannadasan அப்படின்னு சொன்னா அதை யாருமே மறுக்க மாட்டாங்க. kaviarasar kannadasan மீது மாற்று கருத்து இருக்கிறவங்க கூட அவர் மிகச்சிறந்த ஒரு படைப்பாளி அப்படிங்கிறதுல யாருக்கும் இந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. சரி நண்பர்களே, நம்ம தொடர்ச்சியாக kaviarasar kannadasan, புரட்சி தலைவர் sivaji ganesan இப்படி நிறைய சினிமா வரலாற்று தகவல்களையும் இன்னும் சுவாரஸ்யமான நிறைய விஷயங்களையும் தொடர்ச்சியாக இந்த சேனல்ல பதிவிட்டு வருகிறேன். உங்களுக்கு இந்த சேனல் பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. தொடர்ச்சியாக நம்ம இணைந்து பயணம் செய்வோம். நன்றி, வணக்கம்.